Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால மூன்று நல்லவர்கள் மூன்று கெட்டவர்கள் என்கிற தலைப்பில் பார்த்து இப்போ மூன்று காலங்கள் என்கிறத நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்தில் கடந்த காலத்தில் நடந்தது என்ன, குறித்த காலத்தில் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக சர்வலோகத்துக்காக பலியானார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து பரத்திற்கு ஏறி சென்று பிதாவின் வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். பிதாவின் வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிற இயேசு பரத்திற்கு ஏறி நாற்பது நாளான பின்பு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். இதை நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். இது கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வு. இன்றைக்கும் அது அந்த கிரியைகள் நடந்து கொண்டிருக்குது. சரியா? இது கடந்த காலத்தில் நடந்தது. இப்போ வருங்காலத்தை பற்றி பார்க்க போகிறோம். வருங்காலத்தில் நமக்கு இருக்கிற காரியங்கள் என்ன? நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் யோசிப்பீங்க, என்னுடைய வருங்காலத்தை பற்றி எனக்கு ஏதாவது தெரியுமா நீங்கள் யோசிக்கலாம். உங்களுடைய காலங்கள் கர்த்தருடைய கையில் இருக்குது. நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருங்க, கர்த்தர்கிட்ட நல்லா ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் வருங்காரியங்களை உங்களுக்கு தெரிவிப்பார். நீங்கள் போய் அங்கே ஜெபம் பண்ணி இங்கே ஜெபம் பண்ணி எங்கேயும் கேட்கணும்னு என்ன கிடையாது, அவசியமே கிடையாது. ஒழுங்காக பைபிள் படிங்க, ஒழுங்காக சர்ச்சுக்கு போங்க, ஒழுங்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவார். உங்கள் வருங்காரியத்தை குறித்து என்ன செய்வார், பேசுவார். சரியா? இப்போ நம்ம இதுக்குள்ளே வருவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவ பிள்ளைகளே, வருங்காலத்தில் என்ன இருக்கிறது, வேதம் வருங்காலத்தை குறித்து என்ன சொல்லுகிறது? ஏன்னா இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்தார் அல்லவா? மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எபேசியரில் பவுல் சொல்றார். எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கு ஒரு காரியத்தை அவர் சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? எபேசியர் ரெண்டுல ஆறாம் வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக. எந்த காலம்? வருங்காலம். இதுல நிறைய காரியங்கள் இருக்கு. வருங்காலத்தில் விளங்க செய்வதற்காக அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். அப்போ புரிந்து கொள்ளுங்க, தேவனுடைய மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காகத்தான் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் உட்கார வைத்திருக்கிறார். எதுக்காக? அவருடைய ம மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலத்தில் விளங்க செய்வதற்காக. சரியா? அப்போ வருங்காலத்தில் என்ன விளங்க போகுது, வருங்காலத்தில் தேவனுடைய ஜனங்களுக்கு என்ன நடக்க போகுது, ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். நான் முத நாளே சொன்னேன், இது வார கணக்காக மாச கணக்காக பைபிள் ஸ்டடி எடுக்க வேண்டிய விஷயம். நான் ரொம்ப சுருக்கி ரொம்ப எளிமையாக சில வசனங்களை மாத்திரம் காமிச்சு கொடுக்குறேன். சரியா? இப்போ பாருங்க, எபிரேயர் புத்தகத்தில் ஒரு வசனம் இருக்குது. எபிரேயர் நிருபத்தில் எபிரேயர் நிருபத்தில் ஒரு வார்த்தை வாசிக்கிறேன். எபிரேயர் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. தேவனுடைய ஜனங்களுக்கு என்ன காலம்? இளைப்பாறுகிற காலம். முதல்ல சொன்னேன், தம்முடைய மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக உன்னதங்களில் நம்மை நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட நம்மை உட்கார வச்சிருக்கிறார். எதுக்காக? அவருடைய மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலத்தில் காண்பிப்பதற்காக. வருங்காலத்தில் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சரியா? நான் எல்லாத்துக்குள்ளேயும் போல அதில் ஒன்று சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவனுடைய ஜனங்களுக்கு ஒரு இளைப்பாறுகிற காலம் இருக்கிறது. என்ன காலம் இருக்கு? இளைப்பாறுகிற காலம். இந்த பூமிக்குரிய இளைப்பாறுதல் வேறு, நித்திய இளைப்பாறுதல் வேறு. பூமிக்குரிய இளைப்பாறுதல் உண்டு. பூமியிலே நம்ம ஒரு இளைப்பாறுதலோடு வாழ்வோம். இயேசு சொன்னாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொன்னார். நீங்கள் கொஞ்சம் பழைய ஏற்பாட்டு பக்கமும் நீங்கள் போனீங்க அப்படின்னா, அவர்கள் கர்த்தரை தேடின பொழுது, ரெண்டு நாளாகமத்தில் இருக்கு, அவர்கள் கர்த்தரை தேடினார்கள், அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாதபடிக்கு அவர்களை இளைப்பாற பண்ணினார். யோசுவாவுக்கு நீங்க வந்தீங்கன்னா அங்கேயும் சொல்லப்பட்டிருக்கும், யுத்தம் ஓய்ந்ததினாலே தேசம் அமைதலாக இருந்தது, அவர்களுக்கு இளைப்பாறுதல் இருந்துச்சு. ஒரு இளைப்பாறுதல் இருக்கும்னு பைபிளில் போட்டிருக்கோம். அதைத்தான் சங்கீதக்காரன்ல சங்கீதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கு. யோசுவா அவர்களை இளைப்பாறுதலுக்கு உட்படுத்தி இருந்திலா இருந்தால் ஏன் சங்கீதத்துல தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையா இருக்கடவுன்னு சொல்லி போட்டிருக்கு. அப்பதான் சொல்லிட்டு சொல்றாரு, தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுதல் என்பது இனி வருகிற காலமா இருக்கிறது. அப்ப அதுக்கு பேரு நித்திய இளைப்பாறுதல். அப்ப ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலத்தில் விளங்க செய்வார்னு போட்டிருக்குல்ல, அதுக்கு தானே நம்ம அவரோடு கூட எழுப்பி உன்னதத்துல உட்கார வச்சிருக்காரு. அதுல ஒண்ணு என்னன்னா, உங்களுக்கும் எனக்கும் ஒரு நித்திய இளைப்பாறுதலை கர்த்தர் தருவார். இந்த உலகத்தில் நித்திய இளைப்பாறுதல் அல்ல, ஆனா இளைப்பாறுதல் உண்டு. ஆனால் நமக்கு பரலோகத்துல, அதுல ரொம்ப கரெக்டா சொல்லணும் அப்படின்னா பரதீசு. பரதீசு என்று சொல்வது இளைப்பாறுகிற ஸ்தலம். சரியா? கிறிஸ்துவுக்குள் நாம் மரிக்கும் பொழுது நம்முடைய ஆவியும் ஆத்மாவும் ஆண்டவர்கிட்ட போய் என்ன செய்ய போகுதுன்னா இளைப்பாற போகிறது. நம்ம இளைப்பாற போறோம்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி முடிக்கிறேன். தானியேலை பார்த்து கர்த்தர் சொல்வார், நீ போகலாம், நீ என்ன செய்யலாம், போகலாம், நீ முடிவு மட்டும் போய் இளைப்பாறி கொண்டிரு அப்படின்னு போட்டிருக்கோம். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்குங்க, அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் பத்தாது. அப்போ தானியேல் போய் என்ன பண்ணுவார்னா இளைப்பாறுவார். அப்போ நமக்கு ஒரு இளைப்பாறுகிற காலம் இருக்கிறது. இனி வருங்காலம், வருங்காலம் என்ன? என்னுடைய வருங்காலம் இளைப்பாறுதல். நான் இளைப்பாறுதலில் பிரவேசிப்பேன். கர்த்தர் எனக்கு நல்ல இளைப்பாறுதலை தருவார். அதனாலதான் பழைய பக்தன் பாடுறான், இளைப்பாறுதல் தரும் தேவா களைத்தோனை தேற்றிடுமே, இளைப்பாறுதல் தரும் தேவா களைத்தோனை தேற்றிடுமே, சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம் சுகமாய் அங்கு தங்கிடுவேன். ஐயா, இந்த உலகத்திலும் இளைப்பாறுதல், நம்முடைய காலம் நிறைவேறி நம்ம ஆண்டவற்றை போகும்போது நித்திய இளைப்பாறுதல். தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுதல் இனி வருகிற காலமாக இருக்கிறது. அப்போ வருங்காலம் என்னன்னா, எனக்கு நித்திய இளைப்பாறுதலை கர்த்தர் தருவார். நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு இன்னொரு காலம் என்ன, அதாவது வருங்காலத்தில் நடக்க போகிற இன்னொரு செய்தியை பார்ப்போம். அதற்கப்புறம்தான் அந்த வருங்காலத்துக்காக இந்த காலம் நான் என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கணும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.